வீட்டில் இட்லி மட்டும் செஞ்சு வச்சுட்டு நாம் அஞ்சே நிமிஷத்தில் இந்த சட்னி செய்யலாம். இது என்ன பெரிய விஷயமான்னு நீங்கள் நினைப்பீங்க, சட்னியெல்லாம் ஒரு சாதாரணம்னு. அப்படி இல்லைங்க, இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் இன்க்ரீடியன்ஸ் கம்மியாக இருக்கும், தேங்காய் எதுவுமே போடாமல் அருமையாக இருக்குங்க. இது கேட்ரிங் சர்வீஸில் இந்த மாதிரி கல்யாணத்தில் சட்னியெல்லாம் குறைஞ்சி போச்சுன்னா இந்த மாதிரி திடீர்னு செஞ்சு போடுவாங்க. அதை நான் கேள்விப்பட்டு தான் இந்த மாதிரி நான் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அருமையாக இருக்குங்க. இட்லியில் தொட்டு சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், தக்காளி பழம் ஒரு ரெண்டு, பொட்டுக்கடலை, அப்புறம் கடலைப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றிட்டு நாம் இப்போது கடலைப்பருப்பு முதல்ல அது வறுத்துக்கணுங்க. அதை வறுப்பிட்ட பிறகு தான் நெக்ஸ்ட்டு நம்ம வேறு எதுனாலும் போடணும். இப்போ நான் நல்லா கடலைப்பருப்பு வறுத்துக்கிட்டேன். இந்த கடலைப்பருப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய, அதாவது சட்னிக்கு நிறைய இது கிடைக்கும். அதாவது கடலைப்பருப்பு சேர்த்துனதுனால நிறைய நமக்கு அது கிடைக்குங்க. அவ்வளோதான். இதில் வந்து பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது பச்சை மிளகா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த வெங்காய சட்னிக்கு. வெங்காயமும் போட்டாச்சு. இப்போ தக்காளி பழம் கட் பண்ணது அதுவும் சேர்த்துணும். சேர்த்திட்டு ரொம்ப வதக்கக்கூடாதுங்க, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதும். நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தணும். நான் சிறிதளவு உப்பு சேர்த்திட்டேன். பிறகு அவ்வளோதாங்க. இது ரொம்ப வதக் வதங்கவே வேண்டாம், அப்படியே எடுத்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ வந்து இதை வந்து நான் கொஞ்சம் சூடு கம்மியான பிறகு அரைச்சிக்க போகிறேன். இப்போ மிக்சி ஜாரில் இது போட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு நைஸாகவே அரைச்சிக்கலாங்க. கொர கொரப்பாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. நல்லா தண்ணி மாதிரி நம்ம இது செய்யணும். பாருங்கள், கேட்ரிங்லலாம் நல்லா காரசாரமாக இருக்கும், ஆனால் தண்ணியாக இருக்கும். சாப்பிடும்போது இட்லியில் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுபோல் நம்ம கெட்டியாக செய்யக்கூடாது, தண்ணியாக தான் செய்யணும். ஆனால் இப்போ வந்து நம்ம தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கலாம் முதல்ல. ஏன்னா கடலைப்பருப்பெல்லாம் அரைப்படணும். அதனால் நம்ம தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கிட்டு அதன் பிறகு ஜார் தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜார் தண்ணியை நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றணும். நான் தண்ணியாக சட்னியை மாற்றிட்டேன். நிறைய தண்ணி ஊற்றி பாருங்கள், இருக்கிற தண்ணி எல்லாமே ஊற்றி நான் கலந்து விட்டுட்டேன்.
சட்னி தண்ணியாகவும் இருக்கணும், காரசாரமாகவும் இருக்கணுங்க. இந்த பச்சை ம பச்சை மிளகா சோப்பு அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த வெங்காய சட்னிக்கு தேங்காய் எதுவுமே போடாமல் அருமையாக இருந்தது. இப்போ நான் தாளிப்பு கொடுக்க போகிறேன். கடுகு, வரமிளகா ஒரு ரெண்டு வரமிளகா போட்டு கருவேப்பிலை தாளித்து பிறகு பெருங்காயமும் போட்டு நான் தாளிப்பு கொடுத்தாச்சு. அதை நான் இதில் சேர்த்த போகிறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு திடீர் சட்னி. நமக்கு திடீர்னு சட்னியும் வேணும், டேஸ்ட்டும் வேணும், அந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸும் கம்மியாகவும் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.